Hotel style Ven Pongal வீட்லேயே ரொம்ப சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு குக்கரில் ஒரு கிளாஸ் பச்சரிசி, அரை கிளாஸ் பாசிப்பருப்பு சேர்த்து ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். அரிசி வேகிறதுக்கு நாலு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க, தலை தலைன்னு இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு வாட்டி நல்லா கலந்த பிறகு மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துடலாம். விசில் வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் அடங்கட்டும், அதுக்குள்ளே தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முந்திரி பருப்பு, இஞ்சி கூட சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அரிசி பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ தாளிப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டுனா நம்மளோட ஹோட்டல் ஸ்டைல் Ven Pongal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சட்னி சாம்பார் கூட சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.